பாடுகளின் பாதையில் பரமன் இயேசுவின் நிலை ஐந்து. சிலுவை சுமப்பதற்கு சீரேனூர் சீமோன் உதவுகின்றார். அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு ஆண்டும் தவக்காலத்தில் நாங்கள் இந்த சிலுவை பாதையை செய்கின்றோம். இந்த சிலுவை பாதை வெறுமனே ஒரு சடங்காக அல்லது சம்பிரதாயமாக இருக்காமல், மாறாக இந்த சிலுவை பாதை என்னுடைய வாழ்விலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு பக்தி முயற்சியாக அமைய வேண்டும். இந்த ஐந்தாம் நிலையிலே நாங்கள் பார்க்கின்ற போது இயேசுவுக்கு சீரேனூர் சீமோன் உதவுகின்றார். யாருக்கு யார் உதவி செய்கின்றார்கள்? இங்கே இயேசு உதவி செய்ய வந்தவர். ஆனால் இங்கே இயேசுவுக்கே சீரேன் ஊர் சீமோன் உதவுகின்றார். பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று பிறரின் சுமைகளை ஏற்றவர். இங்கே கால் தடுக்க தடுமாற்றம் கொண்ட கொண்ட நிலையில் தமக்கு நேசக்கரம் நீட்ட யாருமே இல்லையா என்ற ஒரு ஏக்கத்தோடு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இங்கே நிற்கின்றார். அவருடைய ஏக்கத்தை போக்குவதற்கு சீரேன் ஊர் சீமோன் உதவி செய்கின்றார். அன்பார்ந்த இறை நெஞ்சங்களே, இந்த மனித வாழ்க்கையை நாங்கள் பார்க்கின்ற போது நாங்கள் எங்களுடைய எங்கள் மத்தியிலே உதவி செய்கின்ற மனப்பான்மை குறைந்து கொண்டே போகின்றது. நாட்டுக்கு நாடு உதவி செய்வதில்லை, சமுதாயத்துக்கு சமுதாயம் உதவி செய்வதில்லை, இனத்துக்கு ஒரு இனம் உதவி செய்வதில்லை, ஒரு வீட்டுக்கு இன்னொரு வீடு உதவி செய்வதில்லை. நான் ஒன்று என்னுடைய வேலை ஒன்று இருக்கின்ற மக்களாக, மனநிலை கொண்ட மக்களாக நாங்கள் மாறிக்கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, நமது சமுதாயத்திலே ஒரு புறம் பணக்கார மக்கள் இருக்கின்றார்கள், இன்னொரு புறம் ஏழை மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த பணக்கார மக்கள் இருக்கின்ற போது அங்கே ஏழை மக்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கின்ற போது உதவி செய்கின்ற மக்கள் இன்று இல்லை. எத்தனையோ மக்கள் சாப்பாட்டுக்கு வழியில்லாமல் இருக்கின்ற போது இன்று எத்தனையோ சாப்பாடுகளை நாங்கள் வீசி எறிகின்றோம். அந்த சாப்பாட்டை கொண்டு மற்ற மக்களுக்கு உதவி செய்ய செய்யாத மனநிலை கொண்ட மக்களாக நாங்கள் மாறிக்கொண்டிருக்கின்றோம். இங்கே ஆண்டவர் இயேசுவுக்கு உதவி செய்ய நேசக்கரம் நீட்டிய சீமோனை போல நாங்கள் மாற முயற்சி எடுக்க வேண்டும்.
தேவையில் உதவி தேவையில் உள்ளவருக்கு உதவி செய்வது தேவனுக்கே உதவி செய்வது போலாகும். ஆகவே ஆண்டவர் சொல்லுகின்றார், என் பெயரின் பொருட்டு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுப்பவன் கைமாறு படா பெறாமல் போக மாட்டார் என்று சொல்லுகின்றார். ஆகவே நாங்கள் செய்கின்ற உதவிகளால் ஆண்டவர் ஆண்டவரிடமிருந்து நாங்கள் கைமாறு பெறுகின்ற மக்களாக நாங்கள் மாறுகின்றோம். நாங்கள் செய்கின்ற உதவிகளாக உதவிகளால் நாங்கள் புண்ணியங்களை சேர்க்கின்ற மக்களாக நாங்கள் மாறுகின்றோம். ஆகவே ஆண்டவர் இயேசுவுக்கு சீரனூர் சீமோன் உதவி செய்வது செய்தது போல நாங்களும் எங்கள் மத்தியிலே தேவையில் இருக்கின்ற மக்களுக்கு உதவி செய்கின்ற மக்களாக நாங்கள் மாற வேண்டும். ஆகவே இந்த சிலுவை பாதை ஒரு ஒரு சடங்காக அல்லாமல் மாறாக என்னுடைய வாழ்விலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு பக்தி முயற்சியாக இருக்கின்றது. ஒவ்வொரு ஆண்டு நாங்கள் சிலுவை பாதை செய்கின்றோம். ஆனால் மற்ற மக்களுக்கு உதவி செய்யாத மனநிலை கொண்ட மக்களாகவே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே அன்பார்ந்த நெஞ்சங்களை சிந்தித்து பார்ப்போம். என்னுடைய வாழ்விலே எத்தனை பேர் தேவையில் இருக்கின்றார்கள், எத்தனையோ மக்களுக்கு உதவி செய்கின்ற சந்தர்ப்பம் வந்து கூட நான் உதவி செய்யாத மகனாக மகளாக வாழ்ந்திருக்கின்றேன். ஆகவே சிந்திப்போம், ஆண்டவருடைய பாடுகளில் நாங்கள் ஒன்றிப்போம். உண்மையான ஒரு கிறிஸ்தவனாக ஒரு கிறிஸ்தவனாக மாற முயற்சி எடுப்போம். உதவி செய்கின்ற மக்களாக மாறுவோம். உதவி செய்வதன் மூலமாக புண்ணியங்களை புண்ணியங்களை சேர்த்து நாங்கள் அந்த மோட்ச பாதையிலே நடந்து செல்லக்கூடிய மக்களாக மாற முயற்சி எடுப்போம்.
ஏசப்பா, சீரேன் ஊர் சீமோன் உங்களுக்கு உதவி செய்தது போல நாங்களும் எங்கள் அயலவர் மட்டில் அக்கறை கொண்டு உதவிட எங்களை வழி நடத்துங்க. ஆமீன்.